நரகத்திலே ஆணி அறைந்து அவனிதனில் குலைய குலைய தீ நரகில் கொண்டே போடச் சொல்வேனே. இந்த மொழியை யாருமே தூசணிக்க கூடாது. நம்மளுக்கு பிடிக்கலன்னா நம்ம ஒதுங்கி போயிடணும். இது இறைவனுடைய திருவாக்கு. சரஸ்வதி அம்மை சொன்னது, நாராயணர் எழுதியது. அதனாலே இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அடுத்து சொல்றார் பாருங்க, எந்த மொழியும் என்னெழுத்தும் ஏடாய் சேர்த்து இவ்வுலகில் சிந்தை மகிழ்ந்த அன்பருக்கு தெரிய திறமாய் எழுதி வைத்தேன். எந்த பெருமான் திருமொழியை எடுத்து வாசித்துரைத்தோறும் சந்தமுடனே வாழ்ந்து மிக தருமப்பதியும் காண்பாரே. இந்த மொழியை நாம் சந்தமுடனே எடுத்து படித்து வாசித்து கேட்டு சிந்தை மகிழ வேண்டும். ஏடாய் சேர்த்து இந்த ஏடை எல்லோரும் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த அகிலத்திரட்டு அம்மானை எல்லா வீட்டுகளிலும் இருக்க வேண்டும். இதை நாம் வைத்து பூஜை அறையிலே வைத்து வணங்கிவிட்டு எடுத்து ஒவ்வொரு நாளும் தினம் ஒரு நேரம் எந்தன் எப்படியும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நேரம் இந்த வாசகத்தை நாம் எடுத்து படிக்க வேண்டும். படித்தால் இந்த ஏட்டில் உள்ள உண்மைகள் இதிலே தெரியும். எல்லாரும் சந்தமுடனே வாழ்ந்து தருமபதியும் காண்பாரே. எடுத்து அப்படி வாசி இருக்கக்கூடியவங்க அடுத்து வரக்கூடிய தர்மீக வாழ்வுக்கு அவர்கள் எப்படியும் தயாராவார்கள், அதிலே மாற்று கருத்தே இல்லை என்று சொல்லி ஐயா இந்த வாசகத்தை சொல்லுகிறார்கள். அடுத்தது, காண்பார் தர்ம கண்காட்சை கண்டே மரணம் இல்லாமல். இந்த கண்காட்சிகளை அவர்கள் கண்டுகொண்டே இருப்பார்கள். தர்மீக கண்காட்சியை கண்டுகொண்டு மரணமில்லா பெருவாழ்வு. ஒன்று மரணம், இன்னொன்னு மரணமில்லா பெருவாழ்வு. ரெண்டு வாழ்வு இருக்கிறது. ஒன்று மரணம், அது மரணிச்சு போகும். இன்னொன்று மரணமில்லா பெருவாழ்வு. அப்ப இந்த மரணமில்லா பெருவாழ்வு தான் நம்மளுக்கு வேண்டும். வந்தோம், ஏதோ செய்தோம், சாப்பிட்டோம், பிறந்தோம், செத்தோம், அது இல்லை, அது வேற. ஆனா இந்த மரணமில்லாத பெருவாழ்வு நம்மளுக்கு வேண்டும் என்று இதை எடுத்து நாம் படிக்க வேண்டும். காண்பார் என்றும் கலிகூர்ந்து கண்ணோன் பதத்தை கண்ணாடி, என்னாலும் கண்ணனுடைய அந்த திருவடியை பாதத்தை நாம் போற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். காண்பார் நீத கண்ணாலே கருணாகரராய் கவ்வையுத்து, நீதமாகிய நேர்மை சத்தியத்தின்படி அவர்கள் கண்டு காண்பார்களேயானால் கவ்வையத்து காண்பார் என்றும் கைலாசம் கண்டே நன்றாய் வாழ்வார்களே.
இதை படித்து அப்படி ஒவ்வொரு நாளும் அவர்கள் படித்துக் கொண்டு இருக்க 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 அவர்களுக்கு இறைவன் மேலே பற்று அதிகம் ஆகி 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 கைலாசத்தை காண்பார்கள். கைலாசத்தை காண்பது என்பது அவ்வளவு எளிதா? அந்த கைலாசத்தை காண்பார்கள் என்று சொல்லி இந்த இடத்திலே ஐயா இதை தெளிவாக நம்மளுக்கு சொல்லுகிறார்கள். அப்போ அது பிறகு பாருங்க, இந்த மொழியை தூசணித்த இடும்பர் விடும் பாடதை கேளு, கந்த உலகு களிப்பிடித்து கண்ணும் உருகி கடலுழந்து. இதை தூசணிக்கப்படாது. இந்த மொழியை தூசணிச்சோம்னா நம்மளுக்கு கேடு வரும். அதனால இது தூசணிக்க கூடாது என்று சொல்லி இந்த குந்த குடலும் புறம்பூர கொப்புள் சிலந்தி உண்டாகி எந்த இடமும் அலைந்து அழிவார் என்னான இது தப்பாதே. கொப்புள் சிலந்தி என்று சொல்லப்படுகின்ற ஒரு வியாதி, கொப்புளை சுத்தி வரக்கூடிய ஒரு வியாதி. அந்த வியாதி வந்து இதை தூசணிக்கிற வேர்களுடைய கதி இந்த கதியாக அமையும் என்று சொல்ல. ஏன்னா இன்னைக்கு உலகத்துல எல்லா நூல்களையும் பழிக்கிறாங்க. அப்ப ஐயா என்ன சொல்ற, இந்த நூலை பழிக்காதே, இந்த நூலை பழித்தால் கொப்பிள் சிலந்தி உண்டாகும், அந்த மாதிரி உள்ள கொடிய நோய்கள் உனக்கு உண்டாகும் என்று சொல்லி சொல்லுகிறார். கொப்பிள் சிலந்தி மோசமான ஒரு வியாதி. இப்ப இன்னைக்கெல்லாம் நம்ம பார்க்கல, ஒருத்தருக்கு அங்க இருந்ததை நான் பார்த்திருக்கேன் கண்ணால். தொப்புளை சுத்தி புழு ஊந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி உள்ள ஒரு வியாதி. அந்த வியாதி அந்த வியாதி யாருக்குமே வரக்கூடாது, தீயவர்களுக்கும் வரக்கூடாது, நல்லவர்களுக்கும் வரக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வியாதி. அந்த வியாதி வந்து அவர்கள் அலைந்து அழிவார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல ஐயா சொல்கிறார். தப்பாதனவே சாபமிட்டோம் சக்தி பேரில் உண்மையதாய், இது தப்பாது என்று சொல்லி பராசக்தி அம்பிகை மேலே சத்தியம் செய்து சொல்லுகிறார்கள். எப்பாரெல்லாம் அறிந்திடவே இந்த மொழியை எழுதி வைத்தேன், எப்பாரெல்லாம் உலகமெல்லாம் அறிவதற்காக இந்த மொழியை நான் எழுதி வைத்திருக்கின்றேன். ஒப்பார் ஒருவர் எழுதார்கள் உலகில் மனுக்கள் தன்னாலே. இதுக்கு ஒப்பாக ஒருவர் உலகிலே உள்ள மனிதர்கள் யாருமே இதை எழுதி கொள்ள மாட்டார்கள், எழுதிவிட மாட்டார்கள். அப்படி எழுதுவதற்கு அவர்களால் அது முடியாது. அப்பா நாதன் எழுதி வைத்த அகிலத்திரட்டு அம்மானை இதை நாதனாகி அந்த நாராயணன் எழுதி வைத்த அகிலத்திரட்டு அம்மானை இதற்கு ஒப்பாக யாருமே இந்த உலகத்தில் உள்ள மக்கள் யாரும் எழுதி கொள்ள மாட்டார்கள் அப்படி என்று சொல்லி இந்த வாசகத்தை சொல்லுகிறார். இதுக்கு மீறி யாரும் எழுத முடியாது. அகிலத்திரட்டு அம்மானைக்கு மேல யாருமே எழுத முடியாது. இதுக்கு மேல ஒரு ஆகமும் கிடையாது. இனி இந்த ஊரு இந்த உலகத்துக்கு இனி ஒரு ஆகமும் வராது.
இனி இந்த உலகம் அழிந்து விடப் போகிறது. அழிந்து விட்டு தர்மேக வாழ்வு தான் எல்லாத்துக்கும் அங்கே ஒன்றும் தேவை கிடையாது. இந்த மாதிரி உள்ள நூல்கள் எல்லாம் மகாபாரதம், ராமாயணம், கந்தபுராணம், அது அதெல்லாம் எதுவுமே அங்கே தேவையில்லை. அங்கே எல்லாமே ஒரே மொழி தான். அதுவும் தமிழ் மொழி என்று தான் ஐயா சொல்றாங்க. ஒரு மொழி ஒரு சொல், இதுதான் அங்கே தர்மேக வாழ்விலே இருக்கும். இங்கே போலே நிறைய ஆகமங்கள் இருக்காது, ஒரு ஆகமம் தான் இருக்கும். இப்படி எம்பெருமான் இதை எழுதி வைத்து விட்டு அன்றே திருவாசகம் இயம்ப சரஸ்வதி மாது கன்றே மேற்றோன் எழுதி மிக கலியுகமதிலில் விட்டிடவே. இதை சரஸ்வதி மாது சொல்லி திருமால் எழுதி இந்த கலியுகத்திலே விடுகிறாங்க. விட்டு நன்றோர் மறையோர் இடமேகி நாட்டில் அறிய செய்யனவே அவனி அறிய தான் அறிய அனுப்பி மகிழ்ந்திருந்தார் அங்கே. இப்படி நல்ல மறை வேதியர்கள் எல்லாம் வேதத்தை படித்து சொல்லக்கூடியவர்களுடைய மத்தியிலே இந்த வாசகத்தை எழுதி அனுப்பிவிட்டு, நாங்கள் வருவோம், இன்னும் பத்தாண்டுக்குள்ளே நாங்கள் வருகின்றோம், இந்த செய்தியை நீங்கள் எல்லா இடமும் சொல்லுங்கள் என்று சொல்லி இந்த வாசகத்தை எழுதி வைத்துக் கொண்டு அடுத்து ஆலோசனை போடுகிறார்கள். நாடறி எம்பெருமான் நல்ல திருவாசமிட்டு லாடமதில் இருந்து லாவுவார் ஈசரோடு. ஈசரிடத்திலே சொல்லுகிறார், வாரமில்லை வஞ்சகங்கள் நமக்கு இல்லை, இனிமேல் நம்மளுக்கு எந்த வாரமும் இல்லை, வஞ்சகமும் இல்லை, எந்த எதுவும் இல்லை, துன்பம் இல்லை. நம்ம ஒரு வாசகத்தை எழுதி பூமிக்கு அனுப்பிவிட்டோம். எனும உகப்பாரம் தீர்க்க உரைப்பீர்கான் ஈஸ்வரரே. இனிமே இந்த உலகத்தினுடைய இந்த கலியுகத்தினுடைய பாரத்தை தீர்ப்பதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சொல்லுங்கள் ஈஸ்வரரே என்று சொல்லி ஈஸ்வரரிடத்திலே ஆதி நாராயணர் கேட்கிறார். அப்படி கேட்கின்ற போது ஒன்றொன்றாக சொல்லுகின்றார் நாராயணர். லட்சுமியை முன்னம் இருத்தினோம் செந்தூர் கடலில். மகாலட்சுமி ஒரு நல்லதொரு பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி திருச்செந்தூர் கடலிலே நாம் இருக்க இருத்தி வைத்திருக்கின்றோம். பச்சனையும் காளிதனை பாறைச்சிறையில் வைத்திருக்கின்றோம். மகாளியம்மை பத்திரகாளியம்மை பாறைச்சிறையிலே இருக்கிறார்கள். என் மகவாய் பிறவை ராச்சியத்தில் ஓர் சடலம் அங்கே பிறந்து வந்திருக்கின்றது. யாரு? கிருஷ்ணர் மகாவிஷ்ணு செய்த சடம் அங்கே பிறந்திருக்கின்றது. அதுவும் பத்து வருஷம் ஆச்சு, அப்படி வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்படி அங்கே பெற்று வைத்திருக்கின்றோம். இப்படி தன்மகவாய் பெற அங்கே அதாவது இருபத்தி நாலு என்றாச்சே மாநிலத்தில் இருபத்தி நான்கு வயசிலே அந்த குழந்தை அங்கே இருக்கின்றது. கருவுற்ற தோஷம் கழிவதும் நாளாச்சு. அது பிறந்து அதனுடைய கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய காலமும் சரியாகிவிட்டது. விட்ட வாசகம்தான் மேதினியோர் கொள்ளாமல். நாம் விட்ட வாசகம், இந்த திருவாசகத்தை எழுதி இப்படி அனுப்புற போறோம், இந்த உலகத்துல யாருமே கேட்கல, உலகத்துல யாருமே தெரியல, யாருக்குமே தெரியல. அவருடைய சடம் பிறந்து இருபத்தி நாலு வருஷம் ஆயாச்சு. இந்த திருவாசகம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் திருவாசகம், இருபதில் மாசி இருபதில் அவதாரம்.
அப்போ ஆயிரத்தி எட்டில் அவதாரம் சரிதானே? இருபது, அது பத்து வருஷத்துக்கு பின்னால தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி எட்டுக்கு பத்து, நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு. அப்போ ஆயிரத்தி எட்டிலே இறைவனுடைய அவதாரம். அப்போ பத்து ஆண்டுகள் ஆச்சு. இந்த உலகத்திலே இந்த திருவாசகத்தை யாருமே உட்கொள்ளவும் இல்லை, அதை பற்றி தெரிந்து கொள்ளவும் இல்லை. நன்றோர் மறையோர்கள் எல்லோரும் இதை வெளியே சொல்லவும் இல்லை. அப்படியே அமைத்துக் கொண்டார்கள் எல்லோரும். இந்த கலி இருந்த காரணத்தினாலே இதெல்லாம் அமைத்துக் கொண்டார்கள். அப்படி பார்த்திருந்தால் போராது, பார்மையில் மக்களும் தான் காத்திருந்து வாடுகிறார். நாம் இதை பார்த்திருந்து என்ன பிரயோஜனமும் இல்லை, நாம் இனி பூமிக்கு போறதுக்கு அவதாரம் எடுக்க செல்வதற்கு வழியை பார்ப்போம் என்று சொல்லி எல்லோரும் அங்கிருந்து புறப்பட்டு எங்கே வருகிறார்கள் பாருங்கள். இந்த திருச்செந்தூருக்கு வருகிறார்கள். அப்ப திருச்செந்தூருக்கு வந்து வரும்போது ஒரு வியாசரிடத்திலே ஒரு வாசகத்தை கேட்கிறார்கள். வியாசரை அழைத்து நாம் இது வந்து நம்மளுக்கு செல்வதற்கு தருணம் சரிதானா, நாம் இந்த நேரத்திலே போகலாமா என்பதை வேத வியாசரிடம் கேட்டு செல்லலாம் என்று சொல்லி வியாசரை கூப்பிட்டு கேட்கிறார்கள். அப்போ வியாசர் சொல்றார், குரோணியோடு நீசன் கோள் பிறவி ஏழு பிறந்து தரணி யுகம் ஆரோடும் தன்னால் அழிந்ததுவும். அந்த ஆறு யுகத்திலே இந்த குரோணியானவன் தன்னாலே அழிந்து போனான். இப்படி சொல்லி அந்த மொத்தமாக எல்லாத்தையும் சொன்னார். நான் விட்டுட்டு வந்துட்டு எல்லாத்தையும் அப்படி சொல்றார். முன்னாலே இருந்து எல்லாமே விவரங்களை எல்லாம் சொல்லி விவரத்தை இனி நீங்க பிறக்கிறதுக்கு சரியான நேரம் தான் ஐயா அப்படிங்கிறதை தெளிவாக சொல்லுகிறார். கொற்றவரும் ஆண்டு குறும்பு மிக பெருத்து உற்ற நசுராணி உடன் வந்து உடனோடி. வெண்கொற்றைக்கு கீழே இருந்த அரசாண்ட மன்னர்கள் நல்ல நல்ல மன்னர்கள் எல்லாம் மாண்டு போனார்கள். அப்படி மாண்டு போய் அதன் பிறகு நசுராணியான மோசமானவர்கள் வந்து இந்த நாட்டை ஆண்டார்கள். அப்படி இந்த நாட்டை ஆண்டு அவர்களும் போனார்கள். அதன் பிறகு உற்றதோர் மற்றொரு பத்தாண்டில் ஆன வைகுண்டராசர். அதன் பிறகு ஒரு பத்து ஆண்டு கழித்து, இப்ப நம்ம சொல்ல முடியாது அந்த வாசகம் எழுதி அனுப்பி பத்து ஆண்டு கழித்து வருவார் வைகுண்டராசர். உற்றொருவர் வந்து உலகாள வேண்டும் என்றும். அதன் பிறகு இது வியாசர் சொல்றார், அவர் வைகுண்டர் வந்து உலகாள வேண்டும் என்று சொல்லியும் முன்னே பரந்தான் மொழிந்ததின்படியே, முன்னே அந்த பரன் ஆதிபரன் சொன்ன சொல்படியே நடக்கப் போகிறது. தரும புவியாள சுவாமி நீர் ஆகவென்றும், எப்படி சொல்றாரு, தரும புவியை ஆளுவதற்காக சுவாமியாகி அந்த மகாவிஷ்ணுவே நீரே ஆக வேண்டும் என்றும், அதான் அவர் தான் வைகுண்டமா வார். துரும கடன் கழித்தோர் சுகமாக வாழ்வார் என்றும். நம்மளுடைய கர்மம் மோசமான நிலைப்பாடுகளை எல்லாம் யார் யார் விட்டு விட்டு வருகிறார்களோ எல்லாத்தையும் விட்டுறணும். தீய பழக்கங்கள் எல்லா பழக்கையும் விட்டுட்டு விட்டுட்டு துருமக்கடன், அதுதான் துருமக்கடன், அதெல்லாம் விட்டுட்டவங்க விட்டுட்டு யார் யாரெல்லாம் வர்றாங்களோ அப்படி வரக்கூடியவர்கள் சுகமாக வாழ்வார்கள். துரும கடன் கழித்தோர் சுகமாக வாழ்வார்கள். ஆகமத்தை பார்த்து ஆதி வியாசர் சொல்லுகிறார். இதை ஆகமத்தை பார்த்து ஆதி வியாசர் இந்த வாச வாசகத்தை சொல்லுகிறார். நாகம் தனை கிடந்தோ நாட்டமதாய் உரைத்தார். அப்படி இந்த வியாசர் வந்து இந்த விவரத்தை சொல்லுகிறார். வைகுண்டர் வருவார், இந்த உலகத்தை அரசாழ்வார், ஆதி நாராயணரே மகாவிஷ்ணுவை வைகுண்டமாக அவதாரம் செய்வார், அவர் நல்ல மக்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து தர்மயுக புவிக்கு அரசாட்சி செய்ய வைப்பார் என்று சொல்லி அந்த வியாசர் வந்து இந்த விவரத்தை சொல்லுகிறார். உடனே.